வணக்கம், நான் Ettiyappa cholan. முன்னமே சவால் விட்ட அண்ணாமலை, இன்றே தொடங்கிய பாஜகவினர், அலறும் எதிர்க்கட்சிகள். வாழ்த்துல கூட வன்முறையா? அண்ணாமலையை கண்டிக்கும் எதிர்க்கட்சிகள். பாஜக நிர்வாகிய உடனடியாக கைது பண்ணுங்கப்பா. களத்துக்கு வந்த அண்ணா தொல் திருமாவளவன் மற்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். எதற்காக பாஜக நிர்வாகியை உடனடியாக கைது பண்ணணும்? எல்லா விஷயத்தையும் பார்த்துடலாங்க. முதல்ல முன்பே சவால் விட்டு அண்ணாமலை, இந்த ஒரு வீடியோவை நீங்க ஏற்கனவே பார்த்துருக்கலாம். இப்ப மீண்டும் பார்த்துட்டு வாங்க, அப்பதான் நம்ம பேசுறது உங்களுக்கு புரியும்.
நம்மளுடைய ரியாக்ஷன் எல்லாமே பிரதமர் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னா தமிழக மக்கள் வணக்கம் மோடின்னு சொல்லணும். ஆனா இதே நான் சேலஞ்சா சொல்றேன். ஒருவேளை டிஎம்கே ஐடிவி எங்கிட்ட சேலஞ்ச் வரட்டும், டிஆர்பி ராஜா எங்கிட்ட சேலஞ்ச் பண்ணட்டும். இதே முதலமைச்சர் இதே தமிழ்நாட்டுக்குள்ள அவர் இடத்தை பிக் பண்ணட்டும். கோ பேக் ஸ்டாலின் நான் பண்ணி காட்டுறேன். டிஎம்கே ஐடி வாங்க நான் 1000 மடங்கு பண்ணி காட்டுறேன். சேலஞ்சுக்கு டிஆர்பி ராஜா ஓகேவான்னு கேளுங்க.
என்ன சொல்றாரு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 2ஆம் தேதி திருச்சி வருகின்றார். திருச்சி விமான நிலையத்தை தொடங்குறாரு. அந்த தருணத்துல மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என்ற போர்வையில கருப்பு பலூன் வந்து பறக்க விடுவது, கருப்பு சட்டையை போடுறது, கோ பேக் மோடி என்ற ஹேஷ்டேக்கை இணையதளத்துல ட்ரெண்டிங் பண்றது, இதெல்லாம் கூடவே கூடாது. அப்படி நீங்க ட்ரெண்டிங் பண்ணீங்கன்னா மோடி பார்த்துருவோமா? தமிழ்நாடு முதலமைச்சர் தான், தமிழ்நாட்டுக்குள்ள எங்க போனாலும் சரி கோ பேக் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணுவோம். சொந்த மாநிலத்திலேயே முதல்வருக்கு எதிர்ப்பு எவ்வளவு இருக்குது பாருன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்திடுவோம். அதனால திமுக ஐடி விங்ஸை பொறுத்த வரைக்கும் மோடி வருகின்ற போது கோ பேக் மோடி என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா நாங்களும் பண்ணுவோம். இந்த எக்ஸ் தளத்தில் இருக்கக்கூடிய டூல் கிட்ட எப்படி பயன்படுத்த வேண்டும், அந்த சர்வர் எப்படி வேலை பார்க்குது, எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். நாங்களும் கோ பேக் ஸ்டாலின் என்று சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயே முதல்வர் எங்க போனாலும் ட்ரெண்டிங் பண்ணுவோம், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஆவேசமா பேசியிருப்பாரு. ஆனா இந்த வீடியோ வெளியாகின்ற அந்த தருணத்துல, யோ அண்ணாமலை நீ சொல்றதெல்லாம் நாங்க கேட்போமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சாம்பிள் காட்டுறேன் பாருங்க அப்படின்றதுக்காக திமுகவுடைய ஐடி விங்ஸ் ஆனது கோ பேக் மோடி என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணாங்க. அது ஒரு 21,000க்கும் மேலான ட்வீட்டுகள் போல. அதனால பெருசா ஒரு இம்பாக்டை ஏற்படுத்த முடியல என்பதற்காக கோ பேக் மோடி என்ற ஹேஷ்டேக்கை இன்னைக்கு கைவிட்டுட்டாங்களோ என்னவோ தெரியலங்க திமுக காரங்க. ஆனா நாளைக்கு தான் மோடி வராரு. ஆனா இன்னைக்கே பிஜேபி காரங்க வணக்கம் மோடி என்று சொல்லி மோடி அவர்களை தமிழகத்துக்கு வரவேற்கின்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக காரங்க பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன் கோ பேக் மோடி என்று சொல்லிட்டு. ஆனா ஹேஷ்டேக்ல கோ பேக் மோடி என்ற ஹேஷ்டேக்கு வரல. ஆனா வணக்கம் மோடி என்ற ஹேஷ்டேக் ஆனது ட்ரெண்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது. ஒருவேளை அண்ணாமலை சொன்னது லாஜிக் தான். அவங்க தலைவரை நாம கோ பேக் சொன்னா நம்ம தலைவரை கோ பேக்னு சொல்லிட்டு சொந்த மாநிலத்திலே சொல்லுவாங்க. அது பெரிய அசிங்கம் தான். அதனால நம்ம கோ பேக் மோடி சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு திமுக காரங்க அண்ணாமலை சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு விட்டுட்டாங்களா, இல்ல மோடி அவர்களை கோ பேக் மோடி என்று சொல்லிவிட்டு நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் மோடி அவருடைய ஃபங்க்ஷன்ல போய் கலந்து கொள்ள போறாரு. எதிர்த்தா ஒட்டுமொத்தமாக மோடி எதிர்க்கணும், புறக்கணிச்சா மோடியோடைய ஃபங்க்ஷனையும் புறக்கணிக்கணும். ஆனா ஐடி விங்ஸ் உக்காந்திங்கன்னு கோ பேக் மோடி என்று சொல்லுவாங்களாம். முதல்வரும் மோடியும் அவர்களும் போய் திருச்சி விமான நிலையத்தை திறந்து வைப்பாங்களாம். இது எந்த அளவுக்கு லாஜிக்கா இருக்கும்? அதனால தலைவர் ஒரு பாதை, ஐடி விங்ஸ் ஒரு பாதையாக போகக்கூடாது. அதனால பாஜக காரங்க வரவேற்றுட்டு போட்டோம், நாம ஏன் அதை குறை சொல்லுவானே. நம்ம முதல்வரும் அந்த ஃபங்க்ஷன்ல கலந்து கொள்ள போறாரு, அவருக்கு ஏன் ஒரு தர்ம சங்கட்டமான ஒரு சூழ்நிலை. அதுவும் இல்லாம நம்ம பிரதமரை போய் அந்த விழாவில் கலந்து கொண்டு வரவேற்பதும் இல்லாம பெருவெள்ள பாதிப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணத்தையும் கேட்க போறாரு. ஸோ தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லது நடக்க போகுது. அப்படி இருக்கின்ற தருணத்துல கோ பேக் மோடி என்று நாம் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவார்ந்த ஐடி விங்ஸ்ன்னு சொல்லுவாங்க திமுக ஐடி விங்ஸை. அப்படி சிந்தித்து கோ பேக் மோடி என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணலையோ என்னவோ தெரியலிங்க. ஆனா பாஜக காரங்க வணக்கம் மோடி என்ற ஹேஷ்டேக்கை பயங்கரமா ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க எக்ஸ் தளத்துல. இதற்கிடையில எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வாழ்த்து சொல்லுவதில் கூட ஒரு வன்முறையா அப்படின்னு அண்ணாமலையை கண்டித்திருக்கின்றார்கள். எல்லாரும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அண்ணாமலையும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக பரிமாறிக்கொண்டிருக்கின்றார். அந்த வாழ்த்து மட்டும் சொன்னா பரவாயில்லைங்க. இந்த ஆண்டு நீதிமன்றமானது ஒரு அற்புதமான தீர்ப்பை தந்திருக்கிறது. அந்த தீர்ப்பு ஊழல் செஞ்சவன் என்னைக்குமே தப்பிக்க முடியாது, என்னைக்கா இருந்தாலும் தண்டனை அனுபவிச்சு தான் ஆக வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிக்கின்ற பொழுதெல்லாம் நீதிமன்ற தந்த தீர்ப்பானது அவருடைய நினைவுக்கு வரும். இன்னைக்கு கை வச்சோம்னா என்னைக்கா இருந்தாலும் தண்டனை உறுதி என்ற எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை உருவாக்குன நீதிமன்றத்துக்கு முதல்ல நன்றியை சொல்லணுங்க. அதனையும் தாண்டி பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செய்யறேன்னு சொல்றாங்க. ஆனாலும் இந்த இடத்துல வடிகால் பணியானது சரியா செய்யல. இவ்வளவு கோடியும் செலவு செய்தும் நாம ஏன் அந்த பெருவெள்ளத்துல தத்தளிக்கிறோம் என்ற எண்ணமானது மக்களுக்கு எழுந்திருக்கிறது. அதனால் நீதிமன்றங்கள் ஊழல் செய்யறவங்களுக்கு உரிய தண்டனை வழங்குவதனால இனியாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் வரி பணத்துல கை வைக்காம ஒழுங்காக மக்கள் நல திட்டங்களை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். ஊழல்வாதிகளை வாழ்த்துல கூட வச்சு செய்யணுமா? ஒரு ஆண்டுல எதுவெல்லாம் பேரிடர் என்று நினைக்கிறோமோ அந்த பேரிடரை எல்லாம் விடவும் ஊழல் என்பது மக்களுக்கு பேரிடராக அமைந்து போய்விடுகிறது. இப்படி வரி பணத்துல கை வைக்கிறதுனால்தான் இப்படி வெள்ள பாதிப்புல நம்ம எல்லாம் பாதிப்படைகின்றோம் என்று சுட்டி காட்டியிருப்பதனால வெள்ள பாதிப்பை விட ஊழல் ரொம்ப பெருசு என்பதனால இனி வருகின்ற ஆண்டானது ஊழல் இல்லாத ஒரு ஆண்டாக இருக்கட்டும். நம்ம மோடியை பாருங்க, 9 ஆண்டு காலம் ஆட்சியை முடித்து ஊழலற்ற நேர்மையான 10வது ஆண்டு ஆட்சியை தொடங்கி இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஆட்சி தமிழகத்தில் வேண்டுமா இல்லையா? அதே மோடி ஆட்சியானது 2024 மீண்டும் வெற்றி பெற்று 3வது முறையாக அரியணை ஏற வேண்டும் என்று சொல்லி புத்தாண்டுல வாழ்த்து தெரிவிக்கின்றேன் என்று சொல்லி வாழ்த்த முடிச்சிருக்கிறாருங்க. ஸோ ஊழல் விஷயங்களை பேசியிருப்பதனால வாழ்த்துல கூட ஒரு வன்முறையை கடைபிடிக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதற்கிடையில ஊழல் செஞ்சவன் மட்டுமே தப்பு பண்ணவன் கிடையாது, சாதியை வெளிப்படையாக தெரிவிக்கின்றவனும் தப்பு தான். அதுவும் இல்லாம ஏழை எளியோருடைய நிலத்தை அபகரிப்பதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் தொல் திருமாவளவன் அவர்களும் உடனடியாக பாஜக நிர்வாகி கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. என்ன நடந்தது என்று உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். கண்ணையன், கிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேரும் சின்னசாமி என்ற நபருக்கு பிள்ளைகள். இவங்க சேலம் ஆத்தூருக்கு பக்கத்துல மலையடிவாரத்துல ஒரு 6.5 ஏக்கரா நிலம் வச்சிருக்காங்க. இவங்க பல ஆண்டு காலமா அந்த இடத்துல விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா கண்ணையனுக்கும் கிருஷ்ணனுக்கும் 70 வயதுக்கு மேலாகி போயிடுச்சு. அதுவும் இல்லாம இந்த கிருஷ்ணன் இருக்கார் பாருங்க, அவருக்கு தான் 2 பையன் 2 பொண்ணு. ஆனா கண்ணையனுக்கு பசங்களே கிடையாது. அந்த கிருஷ்ணனுடைய பசங்களை பொறுத்த வரைக்கும் சில பேர் மும்பையில் இருக்காங்க, ஒருத்தர் உள்ளூர்லேயே இருக்கிறார். என்னதான் இருந்தாலும் விவசாயம் செய்யாம அந்த நிலமானது தரிசா இருக்குது. ஆனால் நல்ல வளமுள்ள கிணறு உள்ள ஒரு இடமா அந்த 6.5 ஏக்கரா நிலம். இந்த நிலத்தை பாஜக நிர்வாகி சேலம் மாவட்ட கலை இலக்கிய அணி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு குணசேகரன் இந்த நிலத்தை இந்த கிருஷ்ணன் கண்ணையங்கிட்ட இருந்து எப்படியாவது வாங்கணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறாரு அடிமாட்டு விலைக்கு. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்பா, இதெல்லாம் பூர்வீக சொத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவோ மிரட்டி இருக்கிறாரு பாஜக நிர்வாகி குணசேகரன். அந்த மிரட்டல் எந்த விதமாக போயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த கிருஷ்ணனும் இந்த கண்ணையனும் 2 பேரும் இந்த பாஜக நிர்வாகி இருக்கக்கூடிய குணசேகரன் கிட்ட 1 லட்ச ரூபாய் வாங்கினதாக குற்றச்சாட்டு. அதுக்கு ஆதாரமாக பக்கத்து நிலத்துக்காரர் கையெழுத்து போட்ட மாதிரி கையெழுத்தும் வாங்கி வச்சிருக்காராம். அது போலி பத்திரமா. இந்த மாதிரி 1 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கீங்க, உங்க நிலத்தை கொடுங்க என்று மிரட்டி இருக்கிறாரு. அவங்க நிலத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாஜக நிர்வாகியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறைக்கு தகவல் தந்தாரோ என்னவோ தெரியல. அமலாக்கத்துறையானது கடந்த ஜூலை மாதமானது இந்த ஏழை விவசாயியா இருக்கக்கூடிய கிருஷ்ணன் மற்றும் கண்ணையனுக்கு அமலாக்கத்துறையானது சம்மன் அனுப்புது. வருமானத்துக்கு அதிகமாக பணம் சேர்த்துக்கிறீங்க, சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்குது, நீங்க அமலாக்கத்துறை ஆபீஸ்ல வந்து ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்க இந்த விவசாயிகளுக்கு. இவங்களே 70 வயதை கடந்த ஏழை விவசாயிகள், 500 ரூபாய் தான் பேங்க் அக்கௌண்ட்லேயே பணம் இருக்குதான். ஆனால் அமலாக்கத்துறையானது சம்மன் அனுப்பியிருக்குதான். அந்த சம்மன்ல கூட இந்த கிருஷ்ணன் கண்ணையனுடைய சாதி பேரை குறிப்பிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. சம்மன் அனுப்புகின்ற பொழுது எல்லா விவரங்களும் இடம்பெறும். ஆனா சாதியா இடம்பெறும் அட்ரஸ்ல. ஆனா அட்ரஸ்ல சாதி இடம் பெற்றிருப்பதனால ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. அதோட நிலத்தை கொடுக்க மாட்டேன் பாஜக நிர்வாகிக்கு அப்படின்னு சொன்ன பிறகுதான் இந்த சம்மனே வந்திருக்குதான். ஸோ பாஜக நிர்வாகியை பொறுத்த வரைக்கும் நான் பாஜக இருக்கிறேன் என்ற, இல்ல பாஜக பொறுப்புல இருக்கிறேன் என்ற திமிரு காரணமாக ஏழை எளியோரை மிரட்டுறாங்க.
அமலாக்கத்துறையும் சாதி பேரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பியிருக்கிறது. ஸோ அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் சாதி வன்மத்துடன் சம்மன் அனுப்புவதனால உடனடியாக காவல்துறையானது விசாரணை நடத்தி அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதனையும் தாண்டி நான் நிலம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அடம் பிடிக்கிறவங்களை, ஏற்கனவே குணசேகரன் அவர்கள் மீது நில அபகரிப்பு புகாரும் இருக்கிறது, கொலை புகாரும் இருக்கிறது. தன்னுடைய பழைய கொலையெல்லாம் இந்த ஏழை விவசாயிகிட்ட சொல்லி பயமுறுத்தி நிலத்தை அபகரிக்க பார்க்கிறாரு. ஸோ பாஜக நிர்வாகியா இருப்பதனாலே அமலாக்கத்துறையானது அவருக்கு உடந்தையா இருந்ததா? அதனால்தான் சாதி பெயரை குறிப்பிட்டு நிலத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே சம்மன் அனுப்புனாங்களா? ஸோ சம்மன் அனுப்புனதுக்கும் பாஜக நிர்வாகி குணசேகரன் மிரட்டுறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா பார்க்கணும். உடனடியாக விசாரித்து அமலாக்கத்துறையையும் இந்த பாஜக நிர்வாகி குணசேகரனும் அதிரடியாக கைது பண்ணணும். அதோட அடித்தட்டு மக்களை மிரட்டுகின்ற பாஜக நிர்வாகி குணசேகரன் அவர்களை பாஜகனுடைய அடிப்படை பொறுப்புகளிலிருந்து அதிரடியாக நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களும் பாஜகவுக்கு வலியுறுத்தி இருக்கின்றார். என்னயா, அமலாக்கத்துறையில் இருக்கின்றவனுக்கு கூட சாதி பேரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பணும்னு நினப்பு வந்திருக்குதே, இது எவ்வளவு பெரிய இழிவு செயல் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தொல் திருமாவளவன் அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றாருங்க. பட்டியலின மக்களுடைய சொத்தை அபகரிப்பதே தப்பு, அதில் சாதி பேரை வேறவா அப்படின்றதா எல்லாருடைய எண்ணமும் இருக்கிறது. அமலாக்கத்துறை ஏன் வர வர இந்த மாதிரி அது பேர் இருந்த நல்ல பேரை கற்றுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே வந்து உங்க எல்லாரும் தெரியும், அங்கித் திவாரி என்ற ஒருத்தன் ஒரு டாக்டர் கிட்ட கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டு கடைசியில் ஒரு 18 லட்சம் ரூபாய் கையும் களவுமா பிடிச்சி இன்னைக்கு அமலாக்கத்துறை ஆபீஸ்லாம் போய் ரெய்டு நடத்தி இந்த அங்கித் திவாரியுடன் யார் யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்களோ அவங்கெல்லாம் அள்ளிட்டு வந்து விசாரணை நடத்தணும்னு சொல்லிவிட்டு தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையானது அமலாக்கத்துறை அதிகாரிக்கு எதிராக களத்தில் இறங்கி வேலை பார்க்குது. இந்த மாதிரி அங்கித் திவாரி போன்ற மோசமான ஆட்கள் இருப்பதனால தான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஊழல் பெரும்புள்ளிகள் வந்து அமலாக்கத்துறை ரைடிலிருந்து தப்பிக்கிறாங்க. ஏன்னா தமிழக காவல்துறையும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் அங்கித் திவாரியினுடைய அறையை சோதனை செய்கின்றோம் என்று சொல்லி உள்ள போய் அமலாக்கத்துறையினுடைய லிஸ்ட்ல அடுத்த ரெய்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் பார்த்துட்டதாக ஒரு தகவல் கிடைக்கிறது. ஸோ நேர்மையற்ற அதிகாரிகளாலும் உள்நோக்கம் கொண்ட அதிகாரிகளாலும் அமலாக்கத்துறையை அசிங்கப்பட்டு நிற்குது. டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்ற மாதிரி, அண்ணா தொல் திருமாவளவன் சொல்ற மாதிரி உடனடியாக வந்து சாதி பேரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பினவங்களையும் கைது பண்ணணும், பட்டியலினத்தை சார்ந்தவருடைய நிலத்தை பிடுங்குகின்ற பாஜக நிர்வாகியும் கைது பண்ணணும் என்ற வேண்டுகோளுடன், உண்மை என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும் வேண்டுகோளுடன் இந்த வீடியோவை நம்ம முடிக்கிறாங்க. பார்க்கலாம், மோடி அவர்கள் வந்து எந்தவித எதிர்ப்பும் இல்லாம திருச்சி விமான நிலையத்தை திறந்து வைத்துட்டு திரும்பி போறாரா, இல்ல ஹேய் அண்ணாமலை நீ மிரட்டுறதுக்கெல்லாம் நாங்க வந்து பயந்துருமா வச்சு செய்யறோம் பாரு என்று சொல்லி களத்தில் இறங்கி வச்சு செய்யறாங்களா, எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து தாங்க பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய கருத்துல நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.